வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு நம்ம புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு 2026 சிறப்பு பலன்கள் வரிசையில் இன்றைக்கு மிதுன ராசியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் ரெண்டு பெரிய கிரக மாற்றங்கள் இருக்குது. ஒன்று, மார்ச் 6ஆம் தேதி நிகழவிருக்கின்ற வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கின்ற சனி பகவான். மற்றொன்று, ஜூன் 2ஆம் தேதி குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு பயிற்சி பெறுவார். இந்த ரெண்டு நிகழ்வுகளும் ஒவ்வொரு ராசியினருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும். சிறிய மற்றும் பெரிய அளவிலான சேஞ்சஸை கொண்டு வரும். அதெல்லாம் என்ன அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கு மிதுன ராசி. மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு என்ற தத்துவம். இந்த ஆண்டு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எது நடக்குமோ இல்லையோ, ஒரு பிராண்டிங் தரக்கூடிய ஆண்டு. மிதுன ராசிக்கு ஒரு பெயர் தரக்கூடிய ஆண்டு. மிதுன ராசிக்கென்று தனி என்று ஒரு அங்கீகாரம் தரக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லணும். பல ஆண்டுகளாக வெறும் கஷ்டத்தை மட்டுமே வாழ்க்கையில் பார்த்து, வெறும் துயரத்தை மட்டுமே கண்டு, அதாவது தோல்வி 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 என்று அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப வேதனைப்பட்டு, உறவுகளால் ஏமாற்றப்பட்டு, மற்றும் இல்லாமல் நண்பர்களால் காயப்படுத்தப்பட்டு ஏமாற்றப்பட்டு, தொழிலில் வியாபாரத்தில் மிகப்பெரிய நஷ்டங்களை பார்த்த மிதுன ராசிக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அதாவது வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல திருப்பமாக வருகிறது. முதல்ல ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் நம்ம, when the going gets tough the tough gets going. அந்த மாதிரி இப்போது இதுவரைக்கும் பிரச்சனைகளே இருந்து வந்த இந்த வாழ்க்கையில் இந்த ஆங்கில புத்தாண்டு தொடங்க நல்லதே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்ன, அதை பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க. முதல்ல இந்த சனி பயிற்சியை பற்றி பார்ப்போம். சரியாக மார்ச் 6ஆம் தேதி 2026 நடக்கவிருக்கின்ற சனி பயிற்சி உங்களுடைய 9ஆம் வீடு சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து 10ஆம் வீட்டுக்கு சனி பெயர்றார். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது உண்மை. 10ல் சனி இருக்கும்போது மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த 3, 6, 10, 11, 12 இந்த இடங்களில் சனி இருந்தாலே யோகம்தான். இதில் 10 என்பது ரொம்ப விசேஷம். இப்போ சனி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோன்னா, 9ஆம் அதிபதி 10ல் இறங்குவது என்பது தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரும். அதனால் தேக்கமடைந்த ஒரு பண பற்றுவாடா செய்யக்கூடிய நிலைமை, தேக்கமடைந்த பணம் விஷயங்கள் எல்லாம் விலகும். தொழில் அப்படிங்கிறதுல குறிப்பாக சனி பகவானுடைய தொழிலை செய்யக்கூடிய மிதுன ராசி நேயர்கள், அது ரியல் எஸ்டேட் வியாபாரம், ஹோல்சேல் மொத்த வியாபாரம், அதே மாதிரி விவசாயம் சார்ந்த எல்லா தொழிலும், அதே மாதிரி சனி பகவானுக்குரிய அரசியல் வந்து சனியுடைய காரகத்துவத்துக்கு கீழே வரும். அதே மாதிரி சனி பகவான் சம்பந்தப்பட்ட எல்லா தொழில், ஹோட்டல் தொழில்கள், இது மாதிரி சனி பகவான் சம்பந்தப்பட்ட இரும்பு, மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம், மிகப்பெரிய தொழில் மாற்றங்கள், தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். 10ல் சனி வந்தாலே உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. கர்மகாரகன், அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு கர்மகாரகன், அவர் உங்களோட கர்மஸ்தானத்தில் வரும்பொழுது உங்களோட வேலையை நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. பொறுமையாக, எளிமையாக கடமையை கரெக்டாக செய்வீங்க. இது மூணும் தான் வெற்றியுடைய அடித்தளம் அப்படின்னு சொல்கிறோம். மிதுனத்துக்கு இது மூணும் நடக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு என்னென்ன நடக்கும்? நம்ம ஏற்கனவே சொன்னபடி தொழிலில் வந்து ஒரு பிராண்டிங், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த 2026ஆம் வருஷம் நீங்கள் எந்த தொழிலை செய்திருந்தாலும் கூட அந்த தொழிலில் மிகப்பெரிய மேன்மை கிடைக்கும். புகழின் உச்சிக்கு நீங்கள் போகக்கூடிய விஷயங்கள்லாம் தன்னாலவே நடக்கும். பல வருஷமாக கஷ்டம் மட்டுமே இருந்து வந்த இந்த நிலையில் கஷ்டங்கள் மாறி எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் இருக்குன்னா அதுக்கு ஒரு முடிவும் இருக்குது. பிரச்சனைக்கும் அப்படிதான். அப்படி உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்து நல்லது ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் நம்பிக்கையை கைவிடாமல் தொடர்ச்சியான விடாமுயற்சியை நீங்கள் மேற்கொள்ளணும். உங்கள் வியாபாரத்துடைய கம்பெனியுடைய பெயர் வந்து பிரபலமாகக்கூடிய விஷயங்களும் கஸ்டமர்ஸ் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய விஷயங்களும் நல்லாவே நடக்கும். ஆனால் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை அப்படிங்கிறது உங்களோட 12ஆம் வீட்டு மேலே விழுறதுனால தூக்கத்தில் கொஞ்சம் இடைபாறுகள் இருக்கலாம். இருந்தாலும் கூட கொஞ்சம் நீங்கள் ஹெல்த்தை வந்து கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டு ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி பண்ணி உங்கள் தூக்கத்தை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து தூக்கம் நல்லாயிருக்கும், ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். தவிர கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய தாம்பத்திய உறவுகளில் சிறு சிறு தடங்கல்கள், சிக்கல்கள் வரலாம். அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. காலப்போக்கில் அதுவே சரியாயிடும். ஏன்னா இதெல்லாம் ஒரு டெம்பரரியான விஷயம், தற்காலிகமான விஷயம், நிரந்தரமான பிரச்சனை அல்ல. அதுக்கடுத்து இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு வரக்கூடிய குரு பயிற்சி ஜூன் 2 சரியாக நடக்கிறது. அப்போ அந்த நேரம் வரைக்கும் முதல் 6 மாதம், கிட்டத்தட்ட 5 மாதம், இந்த 5 மாதத்துக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 5வது மாதத்து மேலே குரு உச்சம் பெறுகிறார் உங்களோட 2ஆம் வீட்டில். முதல் 5 மாதம் ராசியிலேயே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சில சில உடல் உபாதைகளை தருவார். உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய தடங்கல்களை தரலாம். அது அப்படியே உண்மையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பல பேருக்கு உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு உடல் உபாதைகள் இல்லாமையும் இருக்கலாம். தேவையற்ற சிந்தனைகளையும் அதிகப்படுத்தலாம் குரு ராசியிலே தங்கக்கூடிய காரணத்தினால். இதில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி 3 தடவை யோசிங்க. ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை கூட யோசிக்காதீங்க. அடுத்த 6 மாதம் உச்சம் பெறக்கூடிய குரு ஜூன் 2க்கு பிறகு இங்கே தான் உங்கள் வாழ்க்கை தொடங்குது அப்படின்னா, அதுக்கு முன்னாடியே உங்கள் ராசியில் இருக்கும் போதே என்ன பிரச்சனை அப்படின்னா, குரு ராசியில் இருக்கிறதுனால நம்ம உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசணும். குரு இருக்கிற இடத்த விட அவர் கெடுத்தாலும், இருக்கின்ற இடத்தை கெடுத்தாலும் அவர் பார்க்கின்ற பார்வைக்கெல்லாம் தான் பலம் வந்து மதிப்பு வந்து அதிகம். அந்த விதத்தில் உங்கள் ராசியுடைய 5, 7, 9ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு முதல் 5 மாதம் உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவினால் வந்து என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணற்ற பலன்கள் இருக்குது. யாராவது உங்களுக்கு மரியாதை கொடுக்காம அவமரியாதையாக பேசியிருந்தாங்க இவ்வளோ காலம் அப்படின்னா, அதே மனிதர் தான் செய்த தப்பை உணர்ந்தோ அல்லது உங்களுடைய வெற்றியின் காரணமாக உங்கள்கிட்ட வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரங்கள் வரும். எதிரிகள் தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு வேணும்னு செய்கிறவன் வேண்டாதுன்னு செய்கிறவன் அவங்கெல்லாம் ஒளிஞ்சு போய் உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை அந்த ஆஃபீஸில் பேரும் புகழும் தரக்கூடிய நிலைமைகள்லாம் நடக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் காத்து கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக ஆண்டவனே குழந்தையாக வந்து பிறந்தது போல அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய உங்கள் 7ஆம் வீட்டில் திருமண யோகம்னு சொல்கிறோம். ஏன்னா 7ஆம் வீடு திருமணத்தை தான் சொல்லுது. மறுபடி திருமண யோகம்னா எப்படின்னா, யாரை நமக்கு மனசுக்கு பிடிச்சிருக்காங்களோ அவங்களே கல்யாணம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியம் இல்லை. ஒரு சிலருக்கு அந்த பாக்கியம் கிடைக்குது. சரி, பாக்கியம் கிடைச்சி திருமணம் நடந்துட்டு அதோட முடிஞ்சா கேம் அப்படின்னு பார்த்தா அங்கே தான் கேமே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வாழணும், வாடகை கட்டணும், பால் வாங்கணும், காய்கறி வாங்கணும், குடும்பம் நடத்தணும், குழந்தை வைக்கணும், அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கணும். இதுக்கு நடுவில் 80,000 சண்டை வரும் கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவில். கணவன் வீட்டு சொந்தக்காரங்க, மனைவி வீட்டு சொந்தக்காரங்க, இதெல்லாம் சமாளித்து நிற்கிறாங்கன்னா அங்கே தெய்வத்துடைய அனுகூலம், தெய்வத்துடைய ஆசீர்வாதம் இல்லாமல் சத்தியமாக நடக்க முடியாது. அந்த ஆசீர்வாதத்தை மிதுன ராசினியர்களுக்கு தெய்வம் இப்போ கொடுக்க போகிறார். பல வருஷமாக காதலிச்சுட்டு இருக்கிறது வந்து கல்யாணமாக மாறி அந்த கல்யாணத்தை வந்து நல்ல முறையான கல்யாணம் நடந்து ஒத்துமையோட கணவன் மனைவி காலத்துக்கும் வாழறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை இந்த குரு பகவான் இந்த வந்து பார்வையின் மூலியமாக தருவார். தவிர 7ஆம் பார்வையினால் என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, நம்ம குழந்தைகள் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே வந்து சாதனை படைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி கூட்டுத்தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை தரும். 7ஆம் பார்வை அது மட்டுமா செய்யும்னா, ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு சார், அதுக்கு என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னா, பிரிஞ்சு போயிருந்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்கள் 2 பேரையும் சேர்க்கறதுக்கு உண்டான வேலைகளை வந்து அருள் பாலிப்பார். ஏன்னா கணவன் மனைவி பிரிவது என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்பா அம்மா வந்து பிரியவே கூடாது. ஒரு கணவன் மனைவியாக இருக்கீங்க, குழந்தையில நீங்கள் சேருங்க, பிரிஞ்சு வாழுங்க, அதில் தப்பே இல்லை. ஆனால் அப்பாவோ அம்மாவோ நீங்கள் ஆயிட்டீங்க அப்படின்னா அது ஒரு 25 வருஷ ப்ராஜெக்ட். அது குறைஞ்சபட்சம் நீங்கள் என்ன தகராறு, உங்களுக்கு என்ன ஈகோ, என்ன அவமானம், ஆட்டிடியூட்லாம் இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து குழந்தைக்காக வாழணும். அதுதான் முக்கியம். அந்த 7ஆம் பார்வை, அந்த சக்தியை வந்து இந்த 7ஆம் பார்வை மூலியமாக குரு வந்து உங்களுக்கு அருள்வாளி. அடுத்து குருவுடைய 9ஆம் பார்வை மூலியமாக நினைத்து பார்க்க முடியாத அதிர்ஷ்டங்களை தருவார். வாழ்க்கையில் என்னதான் உழைச்சாலும் என்னதான் புத்தி கூர்மை இருந்தாலும் இன்னும் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே பல பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறத பார்க்கணும். நம்ம பார்க்குறோம். நம்ம தெரிஞ்ச ஆள் தான், செம இன்டெலிஜென்ட் சார், சரியான கடின உழைப்பாளி. என்ன சார் பண்ணுறாரு? கிளர்க்காக இருக்கார் சார். எத்தனை வருஷமா? ஒரு 40 வருஷமாக தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? அதிர்ஷ்டம் என்பது வேண்டும். நம்ம உழைப்பு நமக்கு உழைப்புக்கேற்ற கூலியை தரும். ஆனால் அதிர்ஷ்டம் அரசனாக நம்மளை உட்கார வைக்கும். அந்த அதிர்ஷ்டம் வந்து ஒரு மனிதனுக்கு தேவை. அந்த அதிர்ஷ்டத்தை 9ஆம் பார்வையான குரு பார்வை தரும். 9ஆம் இடத்தின் மீது குரு பார்வை விழுவதனால அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும், எண்ணற்ற பாக்கியங்கள் கிடைக்கும். இது வரைக்கும் கை கெட்டனதெல்லாம் வாய் கெட்டாதுன்னு நினைக்கிற சூழ்நிலையில் வாய் கெட்டும். அதே மாதிரி நினைச்சு பார்க்க முடியாத சில காரியங்கள் நடக்கும். அதுதான் பாக்கியங்கள், அதிர்ஷ்டங்கள்னு சொல்கிறோம். நம்ம வந்து 10,000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குற இடத்துல 30,000 ரூபாய் இன்க்ரிமெண்ட் கிடச்சதுன்னா அந்த மாதிரி பாக்கியங்கள். நம்ம ஒரு 50,000 ரூபா சம்பளத்தில் ஒரு வேலை தேடுறோம், நமக்கு 75,000 ரூபாயில் கிடச்சதுன்னா அதுதான் பாக்கியங்கள். அதெல்லாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2க்கு பிறகு உங்களோட தனஸ்தானத்தில் போய் உச்சம் பெறுகின்ற குருனால மிகப்பெரிய லாபம். அது பணத்தை வந்து கொட்டி தருவார் அப்படின்னு சொல்கிறது உண்மைதான். அதாவது குரு பகவான் வந்து ஜூன் 2க்கு மேலே உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் அப்படிங்கிறது டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அது மாதிரி பிஸ்னஸ்லேயும் சரி, மல்டிபிள் பிஸ்னஸ் செய்யக்கூடிய யோகங்கள்லாம் வந்துடும். அதே மாதிரி வந்து அப்ராடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸஸில் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். அது டாலர் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூனாலேயே கூட கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுடைய செய்யக்கூடிய வேலையில் வந்து ப்ரமோஷன், இன்சென்டிவ், இன்க்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் இந்த நேரத்தில் தான் டிசைட் ஆகும். இப்போ வயசு வாரியாக நம்ம பார்ப்போம் இந்த பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு. 10 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது ஒரு பிரகாசமான பயிற்சி. எப்படின்னு சொன்னால், கல்வி தானே குரு, குரு தான் கல்வி. அப்போ அவர் வந்து புத்தி நல்ல சரியான நேரம், அந்த பீரியடு என்ன படிக்கணும்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த நேரம், எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், முக்கியமான காலகட்டங்கள். 17 வயசில் +2 படிக்கும்போது விட்டுட்டோம்னா விட்டது தான். அதே மாதிரி 21 வயசில் வந்து பிஜி படிக்கும்போது விட்டான்னா விட்டது தான். எனக்கு இப்போ 42 வயசு ஆகுது, நான் இப்போ வந்து பிஜி படிக்கிறேன், எம்பிபிஎஸ் படிக்கிறேன்னா அது பார்க்குறவங்களுக்கும் நல்லா இருக்காது, நமக்குமே நல்லா இருக்காது. அதனால் வயசுக்கு எந்த வயசுக்கும் படிக்கலாம், அது வேறு விஷயம். அந்த சரியான நேரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள். இப்போ 25லேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழிலாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை பொருளாதார உயர்வாக இருக்கட்டும், வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகமாக இருக்கட்டும், இந்த ஏஜில் வந்து சரியாக வந்து இந்த பயிற்சி வந்து நடக்குது. இதனால் வந்து என்னென்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு 5, 7, 9ஆம் வீட்டில் பார்வை விடுறதுனால சரியான தொழில், சரியான ஒரு திருமண வாழ்க்கை, பிரிஞ்சு போனவங்களும் ஒன்றாக சேரக்கூடிய வாழ்க்கை, சரியான வீடு வாங்கணும். இந்த வீடு வாங்குறதுல ஒரு பெரிய பிரச்சனை, சரியான இடத்துல வாங்கணும், சரியான விலைக்கு வாங்கணும், அதெல்லாம் நடக்குது இந்த குரு பார்வையினால். 45லேருந்து 65 வயசு கூட இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து கிடைக்கிறது. அதே மாதிரி உடல் நலம் வந்து நல்ல மேன்மையாக இருக்கக்கூடியது, சொந்த பந்தங்களோட, பேரம்பேத்திகளோட, உறவுகளோட செலவு செய்கிறது, நேரங்களை, அருமையான நேரங்களை, அருமையான நினைவுகளை வந்து ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த குரு பயிற்சி ஏற்படுத்தும். ஒன்றே ஒன்று, இந்த சனி பார்வை உங்களுடைய 12ஆம் வீட்டு மேலே விழுது, அதே மாதிரி உங்களுடைய 4ஆம் வீட்டு மேலே விழுது, அதே மாதிரி உங்களுடைய 7ஆம் வீட்டு மேலே விழுது. உங்களுடைய 12, 4, 7 இந்த வீடுகள் மேலே சனி பார்வை விழுகிறதுனால கொஞ்சம் தூக்கத்தில் பிரச்சனை, எதையாவது நம்ம இழந்துருவோமோன்னு நமக்கே எதையும் இழக்க மாட்டோம், ஆனால் தேவையில்லாத பயங்கள் வரும். அதே மாதிரி தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம செய்யணும்னு வார்த்தையில் நம்ம முந்திட்டு போகிற மாதிரி நம்மளை உந்தும். இதெல்லாம் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய இடம். இதெல்லாம் எப்படி தாண்டி ஜெயிக்கிறது அப்படின்னா, ஆன்மீகம் ஒன்று தான். ஈஸ்வரனை பெருமானை வந்து வழிபட வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிரதோஷம் தோறும் ஈஸ்வர பெருமானுக்கு வந்து தொண்டாற்றுவது, தான தர்மங்கள் செஞ்சால் அவருக்கு பிடிக்கும், அதெல்லாம் செய்கிறது. இதெல்லாம் தான் நம்மளை காப்பாற்றுமே தவிர வேறு எதுவுமே நம்மளை காப்பாற்று. நம்ம பதவியோ, நம்ம பணமோ, நம்ம சேர்த்து வச்ச காசு சொத்தோ, நண்பர்கள்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்கோமே அவங்களோ, யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. இறைவன் மட்டும்தான் நமக்கு தோணும். இப்போ சுருக்கமாக பகுதி பகுதியாக நம்ம பலன்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பிஸ்னஸ்ஸு வளர்ச்சி, பொருளாதார அளவில் லிக்விடிட்டின்னு சொல்ல பணப்புழக்கம் அதிகப்படுத்துறது. அடுத்த பதில் உறவுகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிரிஞ்சு போன உறவுகளும் சேரக்கூடிய பலன்கள். அதே மாதிரி வந்து கல்வின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பெரிய கல்வி நினச்ச இடத்துல நினச்ச ஊரில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது. அதே மாதிரி திருமணம் பற்றி பார்த்தீங்கன்னா தடைகள்லாம் நீங்கி திருமணம் நல்ல வரன் கிடச்சி நல்ல ஒரு திருமணம் ஆகிறது நினைச்ச குறித்த நேரத்தில். அது மாதிரி குழந்தை பாக்கியங்களும் அதே மாதிரி நெடுநாள் 2 ஆண்டுகள் இருந்தால் இல்லாத ஒரு குழந்தை பாக்கியங்கள்லாம் வந்து இறைவன் அருளால் கிடைக்கக்கூடியது. அது மாதிரி உடல் நலம் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சேஞ்சஸ். கொஞ்சம் மட்டும் கவனமாக, தூக்கத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஆன்மீகத்தை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. ஈஸ்வர பெருமான் தான் உங்களுக்கு துணை. அந்த ஈஸ்வரனை நினச்சி ஈஸ்வரனுக்கு வந்து பிரதோஷம் தோறும் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது என்பது மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். கால பைரவர்களுக்கு நீரும் உணவும் அளிப்பது சிறந்த பலனை தரும். ஒட்டுமொத்தமாக மிதுனராசிக்காரங்களுக்கு காலம் பதில் சொல்ல வரக்கூடிய இந்த நேரம் இது. இவ்வளோ வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் இருக்கீங்க. பதில் பெறக்கூடிய இடத்துல இருக்கீங்க. இறைவன் உங்களுக்கு பதில் சொல்ல போகிறார். நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் தீரப்போகுது. நீங்கள் பட்ட துன்பங்கள்லாம் மறைய போகுது. உங்களுக்கு நல்ல விடிவு காலம், நல்ல காலம் ஆரம்பிக்க போகுது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் வேறொரு சந்தர்ப்பத்தில் மறுபடி கடகராசிக்கான பலன்கள், இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்கள், அதை பற்றி பேசும்போது அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subash Balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க.